சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வமுள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள்.
தன்னுடைய எழுதுகோளின் வாயிலாகவே இந்த தமிழ் மண்ணில் மொழிக்காக போராடியவர் நம்முடைய அறிஞர் அண்ணா. நீங்கள் எல்லா வீட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு யார் பேர் வைப்பாங்கன்னா அம்மா தான் பேர் வைப்பாங்க. பெற்ற தாய் தான் தன் பிள்ளைக்கு பேர் வைப்பாள். ஆனால் உலக சரித்திரத்திலேயே முதன் முறையாக தன்னுடைய தாய் மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயரிட்ட ஒரு தனையன், அவருடைய பெயர் அறிஞர் அண்ணா. அன்னைக்கு பெரிய பெரிய ஜமீன்தார்களும் உயர்ந்த ஜாதிக்காரர்களும் மிக பெரிய வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் தான் அங்கவஸ்திரம் போடுவாங்க. அங்கவஸ்திரம் என்பது ஒரு மரியாதையின் அடையாளம், அது ஒரு கௌரவத்தின் அடையாளமாக இருந்தது. அறிஞர் அண்ணா பார்த்தார், என் தம்பிகளும் மரியாதையோடு இந்த தேசத்தில் வலம் வர வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் அவர்கள் தோள்களில் துண்டை ஏற்றி அமர வைத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். வந்த உடனே எல்லா பெண்களும் கேட்பாங்க, அண்ணா எப்படி நான் இருக்கிறேன், அண்ணா ஒரு பிரச்சனைனா உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேனே, நாளைக்கு ஆபீஸ் ஆண்ட வாமா முடிச்சு விட்டுருவோம் அப்படிம்பார். சின்ன பிள்ளைங்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஒரு அமைச்சரை அண்ணா என்று அழைக்க முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் சாத்தியம். கீழே கைரிச்சாவை இழுத்துக்கிட்டு ஒட்டி போன வயிற்றோடு ஒரு ஏழை மனிதன் அதை இழுத்துக்கிட்டே வருவான். மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மனிதரும் யோசிக்க மாட்டார், இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை இழுத்துட்டு போறானே அப்படின்னு. தள்ளி கொண்டு போகிற அந்த ஏழை மனிதனும் யோசிக்க மாட்டான், இதிலிருந்து நம்மை மீட்பதற்கு ஒரு வழி இல்லையா என்று. அவர்கள் ரெண்டு பேரும் யோசிக்காததை டாக்டர் கலைஞர் யோசித்தார். இந்த கைரிச்சா இழுக்கிற வழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கைரிக்ஷா ஒழிப்பை கொண்டு வந்து ரெண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வந்து மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி இல்லை என்று இந்த தமிழ் மண்ணில் பழக்கப்படுத்தியவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். உங்க பேரிலேயே கருணையும் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது. அதனால நீங்க கருணையோடு எங்களுக்கு நிதி தந்து எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்னு உட்கார்ந்துட்டார். அடுத்து கலைஞர் பேச வருகிறார். சிரித்து கொண்டே சொன்னார், நீங்க சொன்னது ரொம்ப சரி, என் பேரிலேயே கருணையும் இருக்கிறது நிதியும் இருக்கிறது. ஆனால் கருணை மூன்று எழுத்து இருக்கிறது, நிதி இரண்டு எழுத்து தான் இருக்கிறது. நிதியை காட்டிலும் கருணை அதிகமாக இருக்கிறது, ஆனால் நிதி குறைவாக இருப்பதால் முடிந்த அளவு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறேன், பொறுத்து கொள்ள வேண்டும் என்று. உழைப்பு சார்ந்த ஒரு தலைப்பு, அதை தான் அவர் சொன்னார். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஓயாத உழைப்பு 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 என்று அண்ணன் சொல்லி இருக்கிறார். அதுதான் இன்னைக்கு எங்களுக்கு தலைப்பாகவே தரப்பட்டிருக்கிறது. பேராண்மை அப்படின்னு ஒரு திரைப்படம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும், அந்த கதையின் நாயகன் பேசுவார், உழைப்பு இல்லாமல் இங்கே எதுவுமே மாறினதில்லை, இந்த மேசை இந்த மேசையா மாறினதுக்கு காரணம் உழைப்பு. இந்த சாக் பீஸ் சாக் பீஸா மாறினதுக்கு காரணம் உழைப்பு. இந்த மேசையில் உழைப்பை கழிச்சிட்டோம்னா இது வெறும் மரம்தான். இந்த சாக் பீஸில் உழைப்பை கழிச்சிட்டிங்கன்னா அது வெறும் சுண்ணாம்பு கட்டி தான். இந்த கட்டடத்தில் இருக்கிற உழைப்பை கழிச்சிட்டிங்கன்னா இது வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் தான். செங்கல்ல கூட உழைப்பை கழிச்சிட்டிங்கன்னா அது வெறும் களிமண்ணு தான். இங்கே உழைப்பு இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை, உழைப்பு இல்லாமல் எதையும் மாற்ற முடியாது என்று அந்த வசனம் வரும். நான் நினைத்து பார்க்கிறேன், திமுகவின் எழுபத்தி ஐந்து வருட வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தால் பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் இவர்களுடைய உழைப்பு இல்லாமல் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகால திமுக வரலாறு இல்லை. உங்கள் அத்தனை பேருடைய உழைப்பு தான் இங்கே அஸ்திவாரமாக இடப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகால சரித்திரமாக நிலை நின்று கொண்டிருக்கிறது என்றால் உழைப்பு, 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 அதை தவிர வேற எந்த எண்ணமும் இல்லாததுதான். இந்தியாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் இன்னைக்கு வரைக்கும் உதயசூரியன் என்கின்ற ஒரே சின்னம், திமுக என்கின்ற ஒரே பெயரில் செயல்படுகிற ஒரு கட்சியின் வரலாறு இருக்கிறது என்றால் இந்தியாவிலே அது திமுகவுடைய வரலாறு மட்டும்தான். வேற எந்த கட்சிக்கும் இந்த வரலாறு கிடையாது. அப்ப இதற்கு பின்னால் எவ்வளவு உழைப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். கடின உழைப்பு, இடைவிடாத உழைப்பு, காலத்தை வென்றெடுக்கிற உழைப்பு இதற்கு பின்னால் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய இறுதி மூச்சு அடங்கும் வரை இந்த தமிழ் இனத்திற்காகவே உழைத்தவர் தந்தை பெரியார். அவர் வாழ்ந்த காலம் தொண்ணூத்தி நாலு வருடம் மூன்று மாதம் ஏழு நாட்கள் வாழ்ந்தவர். ஆனா அவர் செஞ்ச சுற்றுப்பயணம் எவ்வளவு தெரியுமா? எட்டு லட்சத்தி இருபதாயிரம் மைல்கள் சுற்றுப்பயணம் செய்தவர் தந்தை பெரியார். அவர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் எவ்வளவு தெரியுமா? பத்தாயிரத்தி எழுநூறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்றிருக்கிறார். அவர் உரையாற்றிய நேரம் இருபத்தி ஒன்னாயிரத்தி நானூறு மணி நேரம் உரையாற்றி இருக்கிறார். அதை நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பென் டிரைவ்ல பெரியார் அவர்கள் பேசின உரையை மொத்தமா பதிஞ்சிட்டு நீங்க ஒரே நேரத்துல உட்கார்ந்து கேட்டீங்கன்னா எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? ரெண்டு வருஷம் அஞ்சு மாசம் பதினோரு நாள் ஆகும் அவர் பேசின பேச்சை தொடர்ந்து கேட்பதற்கு. அப்ப எவ்வளவு காலம் இந்த தமிழ் மண்ணுக்காக இந்த தமிழ் மண்ணிலே அவர் உழைத்திருக்கிறார், எவ்வளவு தூரம் பயணம் செய்திருக்கிறார், எவ்வளவு நேரம் பேசியிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் தமிழினத்திற்காக தன்னையே தந்த பெரியார் என்கின்ற ஒரு மாபெரும் தியாகிகளால் தொடங்கப்பட்ட அடித்தளம் தான் இந்த திமுகவின் வரலாறு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் பெண் இனத்திற்காக பெண்கள் முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அவர் லிஸ்டே போடலை, ஒரே வரிதான் சொன்னார். அவங்க கையில இருக்கிற கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள், அவர்கள் முன்னேறி விடுவார்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். இன்னைக்கு தந்தை பெரியார் வந்தா எல்லாரையுமே பார்த்து சொல்லுவார், இவங்க கையில எல்லாம் இருக்கிற மொபைலை மொத புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க எல்லாரும் உருப்பட்டுருவாங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு மொபைல் ஃபோனுக்கு நாம் எல்லாருமே அடிமையாக இருக்கிறோம். ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், ஒரு விளையாட்டான ஒரு வீடியோ. இப்போ ஸ்விக்கி இதுல எல்லாம் வந்து நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா, நமக்கு வேண்டிய பொருளெல்லாம் ஆர்டர் பண்ணுறோம். அது மாதிரி இன்னும் கொஞ்ச காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, மொபைல் பார்த்துக்கிட்டே தானே நம்ம போகிறோம் வர்றோம் ரோட்ல எல்லாம், நம்ம எல்லாம் குண்டு குழியில் விழுந்துடக்கூடாது, ரோடு மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம மனிதர்களை ஹையர் பண்ணிக்குவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை வீட்டு வாசல்லேருந்து நம்மளை கையை பிடிச்சியே கூட்டு போவாங்க. நம்ம மொபைல் பார்த்துக்கிட்டே போகலாம், போக வேண்டிய இடத்துல அவங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கருவிக்கு இன்றைக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். இந்த அடிமை தலையிலிருந்து மீண்டு எழுந்து வந்தால்தான் இந்த திமுக கழகம் உழைத்த உழைப்பை நம்மால் உற்று நோக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் புத்தகத்தை எல்லார் கையிலும் கொடுக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார். நீங்கள் புத்தகங்களை எடுத்து கலைஞர் எழுதிய, அண்ணா எழுதிய புத்தகங்களை எல்லாம் படித்தால் இது கடந்து வந்த வரலாறு மிக எளிதான வரலாறு அல்ல என்பது நம்ம ஒவ்வொருவருக்கும் புரியும். பெரியார் வாயிலாக நமக்கு கிடைத்த இன்னொரு பொக்கிஷம் அறிஞர் அண்ணா. இந்த உலகத்தில் மண்ணுக்காக போராடிய வீரர்கள் இருந்திருக்கிறார்கள், பெண்ணுக்காக போராடிய யுத்தங்கள் இருந்திருக்கிறது, பொண்ணுக்காக போராடிய போர்கள் இருந்திருக்கிறது. ஆனால் உலக வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு மொழிக்காக போராடிய வீரன் இருந்தார் என்றால் அது நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள்தான். அதனால தான் கவிக்கோ பாடினார், எல்லா மன்னர்களும் செங்கோல் ஏந்தி மண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் போராடி இருக்கிறார்கள். ஆனால் அண்ணா மட்டும்தான் எழுதுகோள் ஏந்தி மொழிக்காக போராடிய ஒரு மாபெரும் புரட்சி வீரன். அந்த எழுதுகோலை பற்றி கவிக்கோ சொல்லியிருப்பார், அண்ணா உன்னுடைய எழுதுகோள் என்பது எழுதுகோள் அல்ல, அது ஊன்றுகோல். அதனால்தான் தன்மான பாதையில் நாங்கள் தடுமாறாமல் நடந்து கொண்டிருக்கிறோம். உன்னுடைய எழுதுகோள் என்பது எழுதுகோள் அல்ல, ஊன்றுகோல். உன்னுடைய எழுதுகோள் என்பது எழுதுகோள் அல்ல, அது திறவுகோல். அதனால் தான் எங்கள் இரட்டு சிறையின் கதவுகள் திறக்கப்பட்டன. அண்ணா உன்னுடைய எழுதுகோள் எழுதுகோள் அல்ல, மந்திரக்கோள். அதனால்தான் எங்கள் கண்ணீர் வியர்வையாக மாற்றப்பட்டது என்று கவிக்கோ பதிவு செய்திருப்பார். தன்னுடைய எழுதுகோளின் வாயிலாகவே இந்த தமிழ் மண்ணில் மொழிக்காக போராடியவர் நம்முடைய அறிஞர் அண்ணா. நீங்க எல்லா வீட்லேயும் நீங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு யார் பேர் வைப்பாங்கன்னா அம்மா தான் பேர் வைப்பாங்க. பெற்ற தாய் தான் தன் பிள்ளைக்கு பேர் வைப்பாள். ஆனால் உலக சரித்திரத்திலேயே முதன் முறையாக தன்னுடைய தாய் மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயரிட்ட ஒரு தனையன், அவருடைய பெயர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா வாழ்ந்த வாழ்க்கை மணிவிழா கூட காணாத வாழ்க்கை. வெறும் ஐம்பத்தி ஒன்பது வருடம் நான்கு மாதம் பதினோரு நாட்கள் தான் வாழ்ந்தார். இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தார்னா மணி விழா கொண்டாடி இருக்கலாம். அறுபது வருஷம் வாழ்ந்தா தானே மணி விழா கொண்டாட முடியும். ஆனால் அவர் வாழ்ந்தது ஐம்பத்தி ஒன்பது வருடங்கள் தான். மணி விழா காணக்கூட தனக்கு வாய்ப்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த அண்ணாதான் நாம் இன்றைக்கு விழாமல் நிமிர்ந்து நின்று கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அவர் செஞ்ச உழைப்பின் சாதனை விளைச்சல் என்ன தெரியுமா? அன்னைக்கு பெரிய பெரிய ஜமீன்தார்களும் உயர்ந்த ஜாதிக்காரர்களும் மிக பெரிய வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் தான் அங்கவஸ்திரம் போடுவாங்க. அங்கவஸ்திரம் என்பது ஒரு மரியாதையின் அடையாளம், அது ஒரு கௌரவத்தின் அடையாளமாக இருந்தது. அறிஞர் அண்ணா பார்த்தார், என் தம்பிகளும் மரியாதையோடு இந்த தேசத்தில் வலம் வர வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் அவர்கள் தோள்களில் துண்டை ஏற்றி அமர வைத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அவர் செய்த மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? ஒரு மிகப்பெரிய ஜமீன்தார் குடும்பத்தின், மன்னர் குடும்பத்தின் வாரிசு எலெக்ஷன்ல நிற்கிறார். அவருக்கு எதிராக நின்று ஜெயித்தவர், திமுக சார்பில் ஜெயித்தவர், ஒரு குதிரை வண்டிக்காரரின் குடும்பத்தின் வாரிசு அவரை எதிர்த்து ஜெயித்தது. ஒரு மன்னரை எதிர்த்து ஒரு எளிய மனிதன் ஜெயிக்க முடியும், இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு தந்த ஒரு மாமனிதரின் பெயர்தான் அறிஞர் அண்ணா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையே தன் தம்பிகளுக்காக அர்ப்பணித்தவர் அறிஞர் அண்ணா. அண்ணாவுக்கு முன்னாடி எந்த ஒரு தலைவனும் தன்னுடைய தொண்டனை தம்பி என்று அழைத்ததே இல்லை. எந்த ஒரு தொண்டனும் தன்னுடைய தலைவனை பார்த்து அண்ணா என்று அழைத்ததே இல்லை. அண்ணா ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி, தொண்டன் தலைவன் என்கின்ற வேற்றுமையை களைந்து அண்ணன் தம்பி என்கின்ற உறவை இந்த மண்ணில் நிலைநிறுத்தியவர், அதை எளிமையாக்கினவர் நம்முடைய அறிஞர் அண்ணா. அதனாலதான் அவர் மேடையில கூட ஒரு முறை சொன்னார், நாம் அத்துணை பேரும் ஒரே தாயின் வயிற்றில் பிறந்திருக்க வேண்டியவர்கள்தான், ஆனால் உங்கள் எத்தனை பேரையும் தாங்குவதற்கு ஒரு தாயின் வயிறு தாங்காது என்பதற்காகத்தான் நாம் அத்தனை பேரும் தனித்தனி தாய்களின் வயிற்றில் பிறந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னார் என்றால், அந்த அண்ணன் தம்பி என்கின்ற உறவு அண்ணா தொடங்கி வைத்தது இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கிறவரை அமைச்சர் என்று யாரும் பார்த்து நான் பார்க்கல. இருபது வருஷமா சேகர் பாபு அண்ணன் அவர்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். வந்த உடனே எல்லா பெண்களும் கேட்பாங்க, அண்ணா எப்படி நான் இருக்கிறேன், அண்ணா ஒரு பிரச்சனைனா உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேனே, நாளைக்கு ஆபீஸ் ஆண்ட வாமா முடிச்சு விட்டுருவோம் அப்படிம்பார். சின்ன பிள்ளைங்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஒரு அமைச்சரை அண்ணா என்று அழைக்க முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் சாத்தியம். ஒரு சட்டமன்ற உறுப்பினரை சார் என்று சொல்லாமல், ஐயா என்று சொல்லாமல், அண்ணன் என்று சொல்ல முடியும் என்றால் அது இந்த திரா திராவிட முன்னேற்ற கழகம் தந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு. எல்லாரையுமே அண்ணன் தான். உதய் அண்ணாவே எல்லாரும் அண்ணன் தான் சொல்றாங்க. உதயநிதி அவர்களை ஒரு துணை முதல்வராகவோ ஒரு மாநில முதல்வரின் மகனாகவோ யாரும் பார்க்கவில்லை. அவர் எங்களுடைய அண்ணன் உதய் அண்ணா என்றுதான் இன்றைய தலைமுறை அவரை பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த அண்ணன் தம்பி உறவு என்பது திமுக நமக்கு தந்தது. எல்லாருமே சொல்றாங்க திமுக ஆட்சி என்பது ஒரு குடும்பத்தின் ஆட்சி என்று. அதை நாம் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள வேண்டும் தான். ஏனென்றால் இங்கே தலைவன் தொண்டன்கிற உறவே கிடையாது. எல்லாருமே அண்ணன் தம்பிகள் தான், அக்கா தங்கைகள் தான், இது ஒரே குடும்பம் தான். அப்ப இந்த ஆட்சி என்பது ஒரு குடும்பத்தின் ஆட்சி என்பது உண்மை என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
இதை தொடங்கி வைத்த உழைப்பு அண்ணாவினுடைய உழைப்பு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இதே செப்டம்பர் மாதம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி வைத்த போது முதல் ஒன்பது மாசத்துல அவர் பங்கு கொண்ட நிகழ்ச்சிகள் ரெண்டாயிரத்தி முந்நூறு கூட்டத்துல ஒன்பது மாசத்துல அவர் பேசியிருக்கிறார். ரெண்டு வருடங்கள்ல மூவாயிரத்தி ஐநூறு கூட்டங்களில் பேசியிருக்கிறார். நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா சராசரியா ஒரு மாசத்துக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து கூட்டங்களில் அறிஞர் அண்ணா பேசியிருக்கிறார். ஒரு மாசத்துக்கு எத்தனை நாட்கள்? முப்பது நாட்கள், முப்பத்தோரு நாட்கள். மொபைல் போன்காரனுக்கு மட்டும் இருபத்தெட்டு நாள் தான். ஆனா அறிஞர் அண்ணா முப்பது நாட்களில் நூற்றி நாற்பத்தி ஐந்து கூட்டங்களில் பேசியிருக்கிறார். சில நேரம் ஒரே நாளில் இருபத்தி ஏழு கூட்டங்களில் பேசி இருக்கிறார் என்றால் அந்த உழைப்பு இன்றைக்கு நம்மை உற்சாகமாக ஓட வைத்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு மீட்டிங் வர்றதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வருது. ராஜபாளையத்திலேருந்து சென்னைக்கு வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து பேசிட்டு திரும்ப ஊருக்கு போகங்கள நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. ஆனால் எந்த வசதிகளும் இல்லாத, எந்த சாதகமான சூழ்நிலைகளும் இல்லாத காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா நாளொன்றுக்கு இருபத்தி ஏழு நிகழ்ச்சிகள் கூட பேசினார் என்றால் இங்கே தரையில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் உயர வேண்டும் என்பதற்காக அவர் உழைத்த உழைப்பை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அண்ணா ஒரு கடிதத்தில் இப்படி பதிவு செய்கிறார். தன் தம்பிக்கு எழுதுகிற ஒரு கடிதத்தில் இப்படி பதிவு செய்கிறார். தம்பி, சேவல் கூவுகிறது, நான் உறங்கச் செல்கிறேன். காலையில சேவல் கூவுகிற நேரத்தில் தான் அண்ணா உறங்கச் சென்றார் என்றால் விடியும் வரை உழைத்த அண்ணாவின் உழைப்பு தான் இன்றைக்கு விடியல் அரசின் வெளிச்சமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மூலதனம் எழுதிய காரல் மார்க்ஸ் மறைந்த போது அவருடைய நண்பர் சொன்னார், மார்க்ஸ் இன்று முதல் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார் என்று சொன்னார். அவர் இறந்து போயிட்டார்னு சொல்லல, அவர் இன்று முதல் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார் என்று சொன்னார். சிந்திப்பதை நிறுத்திய ஒரு மனிதன் இறைந்த இறந்து போன மனிதனுக்கு சமம் என்று சொல்வார்கள். பெரியார் மறைந்து போனார், ஆனால் அவருடைய சிந்தனைகள் மறைந்து போகவில்லை. டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கையில் அது தொடர்ந்து கொண்டே இருந்தது. அண்ணா காலமானார், ஆனால் அவருடைய சிந்தனைகள் காலமாகவில்லை. ஐம்பது ஆண்டுகளாக அண்ணாவின் சிந்தனைகளை இந்த மண்ணில் விதைத்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. அதற்கு என்ன சாட்சி? எழுபத்தி ஐந்து ஆண்டுகால கலைஞருடைய உழைப்பு தான் சாட்சி. இந்த தமிழ்நாட்டில் ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் கூட கலைஞரின் கால்படாத இடம் இருக்கவே இருக்காது என்பதுதான் கலைஞரின் உழைப்புக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். அதே மாதிரி கலைஞரின் திட்டத்தால் பயனடையாத ஒரு குடும்பத்தை கூட தமிழ்நாட்டில் நம்மால் காட்டவே முடியாது என்பது கலைஞருடைய உழைப்பு. இன்னைக்கு அவர் வழியில் நின்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய திட்டத்தால் பயனடையாத ஒரு தனிநபர் கூட இருக்க முடியாது என்கின்ற அளவுக்கு அவர் உழைத்து கொண்டு இருக்கிறார். பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களெல்லாம் பெயர்கள் அல்ல, சரித்திரம், தமிழகத்தின் சரித்திரம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழலிலும் உழைத்து கொண்டே இருந்த கலைஞர் தான் மற்றவர்களின் உழைப்பை குறைப்பதற்கும் காரணமாக இருந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்களாம் சென்னையில வாழ்றவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இதே சென்னையில வெட்ட வெளியில உச்சி வெயில்ல பட்ட பகலில் கை ரிக்ஷா இழுத்து கொண்டு ஒரு மனிதன் வருவான். அந்த கை ரிக்ஷா வண்டியில ஒரு கனமான ஒரு மனுஷன் உட்கார்ந்திருப்பார் கம்பீரமா. கீழே கை ரிக்ஷாவை இழுத்துக்கிட்டு ஒட்டி போன வயிற்றோடு ஒரு ஏழை மனிதன் அதை இழுத்துக்கிட்டே வருவான். மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மனிதரும் யோசிக்க மாட்டார், இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை இழுத்துட்டு போறானே அப்படின்னு. தள்ளி கொண்டு போகிற அந்த ஏழை மனிதனும் யோசிக்க மாட்டான், இதிலிருந்து நம்மை மீட்பதற்கு ஒரு வழி இல்லையா என்று. அவர்கள் ரெண்டு பேரும் யோசிக்காததை டாக்டர் கலைஞர் யோசித்தார். இந்த கைரிச்சா இழுக்கிற வழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கைரிக்ஷா ஒழிப்பை கொண்டு வந்து ரெண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வந்து மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி இல்லை என்று இந்த தமிழ் மண்ணில் பழக்கப்படுத்தியவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையுமே அவர் அன்பால், பொறுமையால், சமயோஜித புத்தியால் கடந்து வந்தார் என்றால் அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்த தலைமுறை கலைஞரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். அவர் பனிரெண்டு வயசுலேயே அரசியலுக்கு வந்துடுறார். அப்ப இந்தி எதிர்ப்பு பயங்கரமா நடைபெற்று கொண்டிருந்த ஒரு காலகட்டம். இவர் தன் கூட இருக்கிற மாணவர்களெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு கவிதையா எழுதி துண்டு அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறார் வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம். அவருடைய வகுப்பு ஆசிரியருக்கும் கொடுத்துட்டார். மறுநாள் வகுப்பு ஆசிரியர் இவரை கூப்பிட்டு ஹிந்தியில சில எழுத்துக்களை சொல்லி இதை சொல்லு அப்படின்றார். கலைஞருக்கு ஹிந்தி தெரியாதல அவர் பேசாம நின்னார். அந்த ஆசிரியர் பலார்னு கலைஞரின் கன்னத்தில் ஒரு அறை விட்டார். சிறுவனாக மாணவனாக இருந்த கலைஞர். காலம் ஓடுகிறது. அதே ஆசிரியர் சென்னையிலே ஹோமியோபதி மருத்துவர்களுக்கான ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்கிறார். அதற்கு தலைமை தாங்க வருமாறு கலைஞர் அவர்களை அழைக்கிறார். கலைஞர் அவர்கள் கொஞ்சமும் வருத்தப்படாமல் மகிழ்ச்சியோடு அந்த விழாவுக்கு தலைமை தாங்குகிறார். அப்போது கலைஞர் தமிழகத்தின் முதல்வராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையும் எல்லாரையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமையும் பக்குவமும் உழைப்பும் இருந்ததால் தான் டாக்டர் கலைஞர் இன்றைக்கும் தமிழின தலைவராக நம்மால் கொண்டாடப்படுகிறார் என்றால் அவர்கிட்ட இருந்து இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கத்துக்கணும். ஒரு நாள் ஒரு அரசு ஊழியர்கள் எல்லாம் ஒரு மாநாடு ஏற்பாடு பண்றாங்க. டாக்டர் கலைஞர் அவர்கள் அதற்கு முதல்வராக இருக்கிறாரு, அழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சங்கத்துடைய தலைவர் நிறைய கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறார். நிறைய கோரிக்கை, அளவு கடந்த கோரிக்கை. அவ்வளோ கோரிக்கையும் சொல் வச்சுட்டு சொல்றார், முதல்வர் அவர்களே, உங்களுடைய பெயர் கருணாநிதி, உங்க பேரிலேயே கருணையும் இருக்கிறது நிதியும் இருக்கிறது, அதனால நீங்க கருணையோடு எங்களுக்கு நிதி தந்து எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்னு உட்கார்ந்துட்டார். அடுத்து கலைஞர் பேச வருகிறார். சிரித்து கொண்டே சொன்னார், நீங்க சொன்னது ரொம்ப சரி, என் பேரிலேயே கருணையும் இருக்கிறது நிதியும் இருக்கிறது, ஆனால் கருணை மூன்று எழுத்து இருக்கிறது, நிதி இரண்டு எழுத்து தான் இருக்கிறது, நிதியை காட்டிலும் கருணை அதிகமாக இருக்கிறது, ஆனால் நிதி குறைவாக இருப்பதால் முடிந்த அளவு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறேன், பொறுத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு தலைவன் பேசினார் என்றால் அது இந்த தமிழ் இனத்தில் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த பாங்கு நம்ம டாக்டர் கலைஞர் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். பெர்னாட் ஷா ஒரு முறை சொன்னார், நான் ஷேக்ஸ்பியரின் தோள் மீது நின்று கொண்டு இந்த உலகத்தை பார்க்கிறேன், அதனால் தான் அவர் காண முடியாத ஒரு உலகத்தையும் என்னால் பார்க்க முடிந்தது என்று பெர்னாட் ஷா சொன்னார். கலைஞர் அவர்களுக்கு காலம் தந்த வாய்ப்பு பெரியாரின் தோள் மீதும் அறிஞர் அண்ணாவின் தோள் மீதும் நின்று கொண்டு இந்த தமிழகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு கிடைத்ததால் தான் அவர்கள் இரண்டு பேரையும் தாண்டி இந்த தமிழ் மண்ணுக்காக அவரால் உழைக்க முடிந்தது. இன்றைக்கு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு காலம் தந்த ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு பெரியார், அண்ணா, டாக்டர் கலைஞர் மூவரின் தோள் மீதும் அமர்ந்து கொண்டு அவர்களின் விரல்களை பற்றி கொண்டு இந்த தமிழகத்தை பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதனால்தான் அவரால் இவ்வளவு சிறப்பான திட்டங்களை கொண்டு வர முடிகிறது. டாக்டர் கலைஞர்கிட்ட ஒரு பத்திரிகை நிருபர் ஒரு முறை கேட்டார் ஒரு நேர்காணலின் போது, தளபதி ஸ்டாலின் அவர்களிடம் உங்களுக்கு பிடித்த ஒரே ஒரு குணத்தை சொல்ல வேண்டும் என்றால் எதை சொல்வீர்கள் என்று. டாக்டர் கலைஞர் சொன்னார், ஸ்டாலினிடம் எனக்கு பிடித்த குணம் ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னார். அது பத்திரிகையில் பதிவாகி இருக்கிறது. அவ்வளவு ஒரு கடினமான உழைப்பை தந்தவர் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஒரு அறிஞர் சொன்னார், ஒரு நல்ல தலைவனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? கடந்த காலத்தில் தேங்கி விடாமல், நிகழ்காலத்திலேயே நின்று விடாமல், எதிர்காலம் குறித்த எண்ணமும் இலக்கும் கொண்ட ஒரு தலைவனால் மட்டுமே ஒரு சிறந்த தலைமுறையை உருவாக்க முடியும் என்று அந்த அறிஞன் சொன்னான். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த தலைமுறையின் கல்வி, உடல் நலம், மனநலம் ஆகியவற்றை நோக்கி தன்னுடைய கரங்களை நீட்டி இருக்கிறார். அதனால்தான் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் என்று அடுத்த தலைமுறை உயர வேண்டிய அத்துணை படிக்கட்டுகளையும் அவர் தன் கையால் இட்டு கொண்டிருக்கிறார். இந்த வாரம் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறார், அன்பு கரங்கள் அப்படின்னு ஒரு திட்டம். என்னை ரொம்ப கவர்ந்த ஒரு திட்டம், ரொம்ப நெகிழ்ச்சியை ஏற்படுத்தின ஒரு திட்டம். என் இனியவர்களே, இந்த உலகத்துல கை இல்லாத மனுஷன் இருக்கிறான், கால் இல்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள், கண் பார்வை இல்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனா வயிறு இல்லாத ஒரு மனுஷனாவது இருக்கிறானா? பசி இல்லாத ஒரு மனிதரையாவது நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அப்படியே வயிறு பசியில துடிக்கும் போது அம்மா சாப்பாடு அப்படின்னு நம்ம கத்துவோம். நல்ல திருப்தியா சாப்பிட்டோடனே அப்பாடா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். நம்முடைய வயிற்று பசிக்கு உணவிட வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கிறது. ஆனா ஒரு பிள்ளைக்கு பெற்றோரே இல்லைன்னா அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. அப்போ அந்த பிள்ளை யார்கிட்ட வளரும்? ஒன்று தாத்தா பாட்டிக்கிட்ட வளரும், இல்லை உறவினர் வீட்டில் வளரும், இல்லைன்னா யாரோ ஒரு தெரிஞ்சவங்க வீட்டில் வளரும். ஒவ்வொரு முறையும் அவங்க சாப்பாடு போடும்போது அந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லுவாங்க? உங்கள் அப்பா அத்தா அவங்க பாட்டுக்கு போய் சேர்த்துட்டாங்க, உனக்கு நாங்கள் சோறு போட வேண்டியிருக்கு, சாப்பிடு தின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் அந்த குழந்தை அவமானத்தை துவையலாக தொட்டுக்கொண்டு தான் சாப்பிடும். ஆனால் இன்றைக்கு முதல்வர் அவர்களின் அன்பு கரங்களால் அரவணைக்கப்பட்டதால் ஒவ்வொரு குழந்தைக்கும் ரெண்டாயிரம் ரூபாய், தாயை இழந்த அல்லது தந்தையை இழந்த அல்லது தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் மாசம் தமிழக அரசாங்கத்தால் தரப்படுகிறது. அந்த ஒவ்வொரு குழந்தையும் முதல்வரால் தத்தெடுக்கப்படுகிறது. இனிமே அந்த குழந்தை எப்படி கம்பீரமா சொல்லும்? மாசம் மாசம் நான் உங்க காசுல சாப்பிடல, என்னுடைய உரிமை காசில், என்னுடைய தலைவன் என்னுடைய அப்பா தந்த காசுல தான் நான் சாப்பிட்றேன்னு சொல்லும். அது தைரியமாக படிக்கும். அதற்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சலை தந்திருக்கிறது அன்பு கரங்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம். ஒரு மனுஷனுக்கு, யாருமே இல்லாத ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் செய்ய வேண்டிய பெரிய கடமை எனக்கு என்ன தெரியுமா? உனக்காக நான் இருக்கிறேன் என்கின்ற ஒற்றை நம்பிக்கை தான் ஒரு மனிதனுக்கு நாம் தர வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அதை நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இனி அனாதை என்கின்ற சொல்லுக்கே இடமில்லாத அளவுக்கு தானே தாயுமானவராக தந்தையுமானவராக இருந்து அவர்களை அன்பு கரம் கொண்டு அணைக்கிற நம்முடைய முதல்வர் அவர்களுடைய எண்ணங்கள் இன்னும் நூறாண்டு தாண்டி வாழ வேண்டும், அவரே தமிழகத்தை எப்போதும் ஆள வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சிறப்பான நிகழ்வில் பேசுவதற்கான வாய்ப்பை தந்த என் இனிய அண்ணன் திரு சேகர் பாபு அவர்களுக்கும் வந்திருந்து கேட்ட உங்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.